நீ கழுவுங்க.
மொல்லமா போடணும்.
மொல்லமா போடணுமா?
என்ன துணி?
என்ன போடல, என்ன போடல அண்ணாச்சி.
இது போடு. இது வலிக்காது ஊசி.
நல்ல சீன்டா இது. சார் ஊசியை பொறுமையாக போடுங்க.
வலிக்காதுங்க.
போடுதா சார் இருக்கு, பொறுமையாக போடுங்க.
அதாவது பிடிச்சி கடிக்காத, கடிக்காத.
கடிக்காத கடிக்காத.
முடிஞ்சு முடிஞ்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்,
தேய்ச்சி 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 விடு, தேய்ச்சி விடு.
வலிக்காது.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ராணி மூஞ்ச கட்டு நல்லா கிட்ட வா. உடம்பு தேவலாம்ல. ஐயப்பன் கூட சண்டை போடாதடி. சண்டை போடாமல் அடங்கி உடங்கி கரெக்டாக இரு. ஊசி போட்டு தேய்ச்சி விடு. வேறு நான் தான் இப்போ எங்கே கூட்டுறேன் ஆஸ்பத்திரி. நான் இரு, நான் தேய்ச்சி தேய்ச்சி விட்றேன், இரு. தேய்ச்சி விட்றேன், தேய்ச்சி விட்றேன். கடைசி கட்டத்தில் உன்னை யார் காப்பாற்றுவா? அதை நினச்சி பாருடி அட்டியா. ம் போடாத விடு. பார்த்து வா, மாத்திரை வாங்க. மாத்திரை இருக்குது.
தைலம் தைலம் வேணுமா?
தைலம் வேற என்ன வேணும் உனக்கு?
வாங்கிட்டீங்களா?
வெத்தலை பாக்கு போடுது நீ உடனே குறைச்சிக்கிறா. அதே மீறி நீ வெத்தலை பாக்கு போடுறது நான் பார்த்தா அது என்ன நடக்கணும்னு உனக்கு தெரியாது.
என்ன ஹைட்ரஸ் நம்ம
2 நாளாக எனக்கு ராணி சண்டை சார்.
வேற தைலம் கொடுங்க.
நல்ல தைலமாக கொடுங்க சார்.
ஹைட்ரஸுங்க இது. இதேங்க வலிக்குது
கொண்டாங்க
பாட்டில் இருக்கும்ல.
பாட்டில் உள்ளது இல்லை.
தைலம், நல்ல தைலம் தான் இது. இந்த பிடிச்சிக்கோ.
இல்லை,
அது அதான்.
அது வேணா, இது எரியும்.
பூஸ்ட் ஆர்எல்எஸ் எல்லாம் வாங்கி என்னென்ன தேவையெல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க போங்க டக்குன்னு.
நீ பே பண்ணுவா.